Hello, welcome to my channel. Iskcon Vijayawada வில் Sri Jagannath Ratha Yatra 2023ல் எங்கள் Rangavalli மெம்பர்ஸ் எப்படி Rangolis போட்டோம், 3 டேஸை எப்படி ஸ்பெண்ட் பண்ணோங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 23 ஜூன் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஒரு 20 மெம்பர்ஸ் ட்ரெயினில் கிளம்பி போனோம். அதே டைமில் 8 மெம்பர்ஸ் பெங்களூர்லேருந்து விஜயவாடா வந்தாங்க. ட்ரெயின்ஸில் மெஹந்தி, நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் ஷேர் பண்ணிவிட்டு ஒரே கலாட்டாவாக இருந்தது. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹால்.
ನಾವೆಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಬರ್ಬೇಕಾಯ್ತಾ? ಮಾತಾಡ್ತಾ ಇರುವಾಗ ತೆಗಿಬೇಡಿ.
ಸುಕನ್ಯಾ ಕಾಣೋಲ್ಲ.
ಸುಕನ್ಯಾ ಎಲ್ಲಿ? ಇಲ್ಲೇ ಇದ್ದಾಳ.
ಇದು ವಿಡಿಯೋ ತಾನೆ?
ஃபர்ஸ்ட் டே எல்லோரும் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டோம். நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம். முதல்ல இஸ்கான் டெம்பிளில் சுவாமி தர்ஷன், திரும்ப அந்த ஹாலில் நின்று நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப வருஷமாக மெசேஜில் சேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேரில் பார்த்து பேசுகிறதுக்கும் எல்லாரும் சேர்ந்து கோலம் போடுறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. இஸ்கான் டெம்பிள் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள சாமி இருக்கிற இடம் வரைக்கும் நிறைய Rangolis டீம் டீமாக பிரிஞ்சு போட்டோம். நாங்கள் போட்ட ரங்கோலிஸையும் எப்படி போடுறோங்கிறதையும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
ரொம்ப பெரிய பெரிய Rangolis எல்லாம் எப்படி போடுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் போட்ட மற்ற ரங்கோலிஸையும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே இஸ்கான் டெம்பிள்குள்ளே போட்டது. இஸ்கான் டெம்பிள்குள்ளே
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Iskcon டெம்பிளே எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. அடுத்ததாக சாமியை ஒரு மாலுக்கு ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு போனாங்க. 7 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருந்தது அந்த மால்.
இந்த மாலோட என்ட்ரன்ஸில் நாங்கள் கோலம் போட்டோம். சாமி எடுத்துகிட்டு போகிற வழியில் இந்த என்ட்ரன்ஸில் இந்த கோலம் போட்டிருந்தோம். இவங்க எல்லாரும் ரத யாத்திராக்காக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக ரதம் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒரு பெரிய கோலமாக எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து போட்டோம். இது ரொம்ப டைம் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக எல்லாருமே சேர்ந்து போட்ட கோலம். ரொம்ப பெரிய கோலம் இது. அந்த மால்லையே ரதம் போல் ஒரு கோலம் போட்டோம். இதெல்லாம் நாங்கள் அங்கே போட்ட மற்ற கோலங்கள். அடுத்து Ratha Yatra ஸ்டார்ட் ஆயிருச்சு. 7 கிலோமீட்டர்ஸ் ரதம் போச்சு. ரதம் போகிற வழியில் வரிசையாக கோலம் போட்டுகிட்டே போனோம். 2 பேர் 4 பேர் சேர்ந்து ஒரு 10 அடிக்கு ஒரு தடவை கோலம் போட்டுகிட்டே போனோம்.
ரதம் போன வழியில் நாங்கள் போட்ட ரங்கோலிஸை இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. நான் எடுத்த ஃபோட்டோஸை மட்டும் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஓப்பன் வேனில் எல்லோரும் ட்ராவல் பண்ணோம். ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஹாய்.
முன்னாடி நான் உங்க ஃபேஸ் தெரியுறாப்ல பார்த்து டிராப் பண்ணிடுறதுக்கு.
ஏ அதான் பயமா இருக்கு. அதான் చాలా దూరం వెళ్ళిపోయారు మీ ఆయన గారు.
இதெல்லாம் அடுத்த நாள் காலையில் நாங்கள் போட்ட Rangolis. இஸ்கான் டெம்பிள்குள்ளே கொஞ்சம் Rangolis போட்டோம். நெக்ஸ்ட் டே க்ரீன் கலர் தான் எல்லாரோட ட்ரெஸ் கோடு. இது லக்ஷ்மி நரசிம்மர் டெம்பிள், மங்களகிரி.
Say ABCD, you don't know ABCD. Madam, say A, I, E. A, I, E சொல்லணும். இப்ப ஸ்கூலுக்கு போறீங்க. கன்னடா. உடுப்பா sir, say Kannada. A, I, E. Video, video. Now school, we are going to school, no? That's why. So you have to say tables, everything. <laughs> அரே டேபிள் ஒருத்தர் சொல்லுங்கப்பா, யாராவது ஒருத்தர். Say table, two table, two table, two table சொல்லுங்க. You have to enjoy now. Yesterday we are in some work. Today we have to enjoy. Hi, madam. Hi. Hi. Hi, I'm calling you only. Hi, Rani. Rani versus Rani.
Hi.
1 2 ಬಾಳೆ 2 3 4 ಅನ್ನ 5 6 ಬೇಳೆ ಸಾರು 7 8 ಪಲ್ಯಕ್ಕೆ ದಂಟು 9 10 ಎಡೆ ಮುರಿದಂಟು 10 ಹೀಗಿಟ್ಟು ಊಟದ ಆಟ ಮುಗಿದಿತ್ತು.
Thank you.
பஸ்லேயும் ஒரே கலாட்டா, எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா ரிவரை கிராஸ் பண்ணி அமரேஸ்வரருங்கிற சிவன் கோயிலுக்கு போனோம். தோப்புக்குள்ளே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது சிவன். கடைசியாக நாங்கள் வந்தது விஜயவாடாவில் உள்ள துர்கா டெம்பிள்.
Durga டெம்பிளில் தர்ஷன் முடிச்சிட்டு திரும்பவும் எல்லோரும் Iskcon temple போய் நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு சர்டிஃபிகேட்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப சென்னைக்கு ட்ரெயின் ஏறிட்டோம். Thank you for வாட்சிங்.